இந்த டிவியில் கூட ஒருத்தர் வராரு, வாட்டர் மிலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அவரை தவிர எல்லாருக்குமே தெரியுது அவர் சரியாக நடிக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனால் தான் சரியாக தான் நடிக்கிறேன்னு அவர் நம்பிட்டு இருக்கிறார். அது மூலமாக அவர் ஒரு பிரபலம் அடைஞ்சாலுமே அது யாரையுமே வந்து சந்தோஷப்படுத்துதோ இல்லையோ ஒரு எரிச்சல் ஊட்ட தான் செய்யுது. அவர் தொழில் சார்ந்து அவர் அது வேற. ஏங்க ரொம்ப இப்படியே ஏன் இருக்கீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாதான்னா அட்ஜஸ்ட்லாம் பண்ண முடியாது, இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. நான் வரலன்னா வரல, நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிடிவாதங்களை தனித்தனியாக மலர் மருத்துவத்தில் நாம் பிரித்து வச்சுருக்கிறோம். குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறது, வைக்கிறது, சண்டைனா மற்றவங்களெல்லாம் தரக்குறைவாக பேசுகிறது, அவன் வயசுக்கு மூத்தவங்களை மரியாதை கொடுக்காத மாதிரி கூட பேசுவாங்க, வைப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் என்னென்னா, நான் பெரிய ஆள், எனக்கு எல்லாம் தெரியும், நான் எனக்கு என் இஷ்டத்துக்கு என்ன செய்வேன், என் சொல்படி எவனும் கேட்கலன்னா நான் அடிச்சு நொறுக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை அவங்களுக்கு இந்த வைன் அப்படிங்கிற மலர் மருந்து.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட மலர் மருத்துவம் பதகன் சார் இருக்கார். அவர்கிட்ட இந்த பிடிவாத குணம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து மலர் மெடிசன் மூலிமா நம்ம எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
சார், இப்போ இந்த பிடிவாத குணம் இருக்கு இல்லையா, நிறைய பேர்த்துக்கு சின்ன சின்ன விஷயம், சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்குமே அந்த பிடிவாதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம எப்படி மலர் மெடிசன் மூலிமா குணப்படுத்திக்க முடியும் சார்?
ஆ ம் ம் பிடிவாதம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு வகையில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. இதுதான் எனக்கு வேணும், இப்படி தான் இது நடக்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறது தான் வந்து பிடிவாதம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
இந்த பிடிவாதத்துலேயும் வேறு வேறு வகைகள் இருக்குது. இப்போ சின்ன குழந்தைங்க அடம் பிடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. பெரியவங்க ஒரு குறிப்பிட்ட குடும்பத்து நபர்கிட்ட மட்டும் பேச மாட்டாங்க.
ம் ஆமாம்.
மாமா கூட சண்டை, அத்தை கூட சண்டை அப்படின்னு சண்டை போட்டதுக்கப்புறம் அவங்க வீட்டு நல்லது கெட்டதில் கலந்துக்க மாட்டாங்க. ஒரு வைராக்கியம் கலந்த ஒரு பிடிவாதத்தில் இருப்பாங்க. சில பேர் வந்து அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் வச்சுருப்பாங்க, இப்படி தான் வாழணும், ஒரு கட்சி, ஒரு மதம், அந்த மாதிரி நான் சைவம், இந்த மாதிரி ஒரு பிடிவாதத்தில் இருப்பாங்க.
ம்
இப்போ இந்த பிடிவாதங்கள் வந்து ஒரு வகையில் நல்லது தான். ஆனால் இந்த பிடிவாதங்கள் மற்றவங்க மேலேயும் திணிக்கப்படும் போது தான் அதில் பிரச்சனை. இப்போ நான் வந்து சைவம் அப்படின்னா நான் சைவமாக இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
என் வீட்டில் இருக்க எல்லாருமே சைவமாக தான் இருக்கணும். என் பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்டால் கூட நான் வந்து வாங்கி கொடுக்க மாட்டேன், வைக்க மாட்டேன் அப்படின்னு வரும்போது அது பிரச்சனை. ஒரு குறிப்பிட்ட கட்சியில் நான் இருக்கிறேன், அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு நிலைப்பாடு எனக்கு இருக்குது, ஒரு குறிப்பிட்ட மதத்தை நான் பின்பற்றுறேன் அப்படின்னா அதை வந்து மற்றவங்க மேலே, என் குடும்பத்தாள்கள் மேலேயோ அல்லது நான் வேலை பார்க்குற இடத்துலையோ அதை திணிக்கப்படும் போது தான் அங்கே பிரச்சனை உருவாகுது. இப்போ குழந்தைங்க பிடிக்கிற அடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அது ஒரு வகையில் வந்து ஒரு தனக்கு வேணுங்கிறத அடையிறதுக்கு அதுங்க தெரிஞ்சுக்கிட்ட ஒரு வழி.
அந்த அடம் பிடிக்கிறதோட முடிவாக அதுக்கு என்ன வேணுங்கிறது கிடைக்குதுங்கிறதுனால அது தொடர்ந்து அதை பண்ணுது. எவ்வளோ அடம் பிடிச்சாலும் அது உனக்கு கிடைக்காதுன்ற ஒரு நிலைப்பாடு வரும்போது அதை அடம் பிடிக்கிறத விட்டுட்டு மாற்று வழியை தேட ஆரம்பிச்சிடும். அந்த இது வந்து வேறு. அதே பெரியவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்னேன், இந்த சொந்தக்காரங்களுக்குள்ளே பேசாமல் இருப்பாங்க, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் செஞ்ச ஒரு செயல்பாடு, ஒரு துரோகம், ஒரு ஏதாவது ஒரு வார்த்தையை தவற விட்டது, கோபத்தோட வெளிப்பாடு, அதனால் கூட அந்த பிடிவாதங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், இந்த சட்டுன்னு கோபம் வர்ற சில பேருக்கு நேர்மையாக இருக்கிறது, கரெக்டாக இருக்கிறது, பங்க்சுவலாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அவங்களுக்குமே வந்து இந்த பிடிவாதம்ங்கிறது இருக்கிறதுனால தான் தொடர்ந்து அதை மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஏங்க ரொம்ப இப்படியே ஏன் இருக்கீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாதான்னா அட்ஜஸ்ட்லாம் பண்ண முடியாது, இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. நான் வரலன்னா வரல, நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிடிவாதங்களை தனித்தனியாக மலர் மருத்துவத்தில் நாம் பிரித்து வச்சுருக்கிறோம். இந்த பிடிவாதங்களுக்கு தனித்தனியான மலர் மருந்துகளும் இருக்குது. எல்லா பிடிவாதத்துக்கும் ஒரே மலர் மருந்து அப்படி கிடையாது. ஒரு என்ன வகையான பிடிவாதம் அது, அது வந்து யாருமே எனக்கு வேணாம், நானே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமா, இல்லை நான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணுங்கிற மாதிரி பிடிவாதமா, இல்லை நான் சரியாக இருக்கிறேன் எல்லாரும் சரியாக இருங்கன்ற ஒரு கட்டாயப்படுத்துகிற மாதிரியான பிடிவாதமா, இல்லை சொல்ல சொல்ல கேட்காம சில பேர் திரும்ப திரும்ப அடிபட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நல்லது செஞ்சு நல்லது செஞ்சு கெட்ட பேர் வாங்கிட்டே இருப்பாங்க. ஐயோ இவர் வந்துட்டாரா, இப்போ ஒரு பிளேடு அடுக்க ஆரம்பிச்சிருவாரே, இவர் போட்டு அருன்னு அறுப்பாரே, இதை செய் அதை செய் நம்மளை சொல்லிகிட்டே இருப்பார். சில சொந்தக்காரங்க இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிடிவாத குணம் கொஞ்சம் வித்தியாசப்படும். இந்த எல்லா பிடிவாதத்தையும் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான தீர்வுகளையும் மலர் மருந்துகளோட பெயர்களையும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ முதல்ல நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த ராக் வாட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து. ராக் வாட்டர் அப்படிங்கிற இந்த மலர் மருந்து மட்டும்தான் மலர்கள்ல இருந்து எடுக்காமல் பாறை இடுக்குகள்ல இருந்து வரக்கூடிய சுனை நீர்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு மருந்து. அந்த மலர் மருந்து கேட்டகரிக்குள்ளேயே எதுவும் இருக்கிறதுனால இதையும் ஒரு மலர் மருந்துன்னு சொன்னாலும் இது வந்து ஒரு சுனை நீர் தான். எப்படி ஒரு பாறை வந்து இறுக்கமாக இருக்குமோ அதை பிளந்துக்கிட்டு ஒரு நீரால் வெளியே வர முடியுதோ அதே மாதிரி இந்த பிடிவாத குணம் ரொம்ப சாலிடாக இருக்கும். கல் மாதிரி ஒரு பிடிவாதம் வந்து அப்படியே ஊறி போயிருக்கும். அந்த பிடிவாதம் வந்து யார் சொல்லி அவங்க கேட்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மலர் மருந்து எப்படி அந்த பாறையை பிளந்து நீரை வெளியே கொண்டுட்டு வருதோ அதே மாதிரி அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மாற்றத்தை வந்து வெளியே கொண்டுட்டு வருங்கிறது தான் இதோட கான்செப்ட்டு. ஸோ இந்த மலர் மருந்து என்ன பண்ணுன்னா, அந்த எப்பா ரொம்ப இடும்பு பிடிச்சாலே இருக்கிறியப்பா, கொஞ்சம் இறங்கி வரக்கூடாதா, கொஞ்சம் அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேள அப்படின்னு யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்னு இருப்பாங்கல்ல, இதுதான் அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த ராக் வாட்டருங்கிற மலர் மருந்து அருமையான தீர்வை தரும்.
ஓகே.
அடுத்தது பார்த்திங்கன்னா வைன் அப்படிங்கிற மலர் மருந்து. இது கொஞ்சம் ஒரு அதிகாரத்தோடு கலந்த பிடிவாதம். மறுபடியும் நம்ம ஹிட்லரே உதாரணமாக சொல்லலாம். அவரோட பிடிவாதம் என்ன அப்படின்னா, ஜெர்மனியர்கள் தான் உலகை ஆளணும், யூதர்களை வந்து அழிக்கணும். எப்பா ஜெர்மனியர்கள் ஆளணும் சரிப்பா, நீ அதுக்கு உன் நாட்டு மக்களை நீ வளப்படுத்திக்கோ, அதுக்கு ஏன் யூதர்களை எல்லாரையும் நீ கொல்லணும்னு நினைக்கிற? உன் நாட்டில் இருந்தவங்களை வெளியேற்றினா பரவாயில்ல கிடையாதா, சுற்றி எங்கே கண்ணில் பட்டாலும் ஏன் கொல்லணும்னு நினைக்கிறேன். அப்போது அது வந்து ஒரு எப்படி தன்னோட குறிக்கோளை அடையிறதுக்காக என்ன வேணாலும் செய்வேங்கிற பிடிவாதம், ஒரு வெறிபிடித்த பிடிவாதம். அப்போ இது வந்து ஒரு எதிர்மறையான சிந்தனையோட தொடர்புடையது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. இப்போது சில பேர் பார்த்துருப்பீங்க, குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறது வைக்கிறது, சண்டைனா மற்றவங்களெல்லாம் தரக்குறைவாக பேசுகிறது, அவன் வயசுக்கு மூத்தவங்களை மரியாதை கொடுக்காத மாதிரி கூட பேசுவாங்க வைப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் என்னென்னா, நான் பெரிய ஆள், எனக்கு எல்லாம் தெரியும், நான் எனக்கு என் இஷ்டத்துக்கு என்ன செய்வேன், என் சொல்படி எவனும் கேட்கலன்னா நான் அடித்து நொறுக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை அவங்களுக்கு இந்த வைன் அப்படிங்கிற மலர் மருந்து. ஈவு இறக்கமே இல்லாத ஒரு பிடிவாதம்னா வைன் அப்படிங்கிற மலர் மருந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா ஓக் அப்படிங்கிற மலர் மருந்து. இது வந்து எப்படின்னா ஓவர் கான்ஃபிடென்ஸான ஒரு பிடிவாதம். எப்பா இதெல்லாம் உன்னால் முடியாதுப்பா, சொன்னால் கேளுன்னு சொன்னால், ஆஹா நான் இதை செஞ்சே தீருவேன், தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து இருப்பாங்க.
குதிப்பேன்.
எப்பா இந்த இதெல்லாம் வேணாம்ப்பா, இதெல்லாம் நமக்கு குடும்பத்துக்கு செட் ஆகாது, இந்த தொழிலெல்லாம் நமக்கு கூடாதுன்னு சொன்னால் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, காலம் முழுக்க என்னால் வேலை செஞ்செல்லாம் சாக முடியாது, நான் தொழில் பண்ணி எவ்வளோ பெரிய ஆளாக போகிறேன் பாரு, ஒரு சூரிய வம்சம் மாதிரி ஒரே பாட்டில் நான் பணக்காரனாக போகிறேங்கிற அளவுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பயங்கரமாக செலவு பண்ணுவாங்க வைப்பாங்க.
ம்.
இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன்.
ம். எஸ், எஸ்.
படிக்கிற பிள்ளைகளாக இருந்துச்சு அப்படின்னா, டேய் 2 மாதத்தில் தான்டா பரிச்சை, ஒழுங்காக படுறான்னு சொன்னால், அதான் படிச்சுக்கலாம் விடு, அதெல்லாம் நான் படிச்சுக்குவேன், அதெல்லாம் படிச்சுக்குவேன், ஏப்பா 10 நாள் இருக்குது, பரிச்சைக்கு பரிச்சை 5 நாள் லீவு, அப்படியெல்லாம் வாய்ஸ் அவுடால் விட்டுட்டு கடைசியில் 35 மார்க்கு கூட வராது. ஸோ அந்த மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ஸில் பிடிவாதமாக இருக்கிறவங்க, தன்னை பற்றி ரொம்ப உயர்வாக நினச்சி அதுதான் உண்மைன்னு நம்பிட்டு இருப்பாங்க. இப்போது இந்த டிவியில் கூட ஒருத்தர் வராரு, வாட்டர் மிலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அவரை தவிர எல்லாருக்குமே தெரியுது அவர் சரியாக நடிக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனால் தான் சரியாக தான் நடிக்கிறேன்னு அவர் நம்பிட்டு இருக்கிறார். அது மூலமாக அவர் ஒரு பிரபலம் அடைஞ்சாலுமே அது யாரையுமே வந்து சந்தோஷப்படுத்துதோ இல்லையோ ஒரு எரிச்சல் ஊட்ட தான் செய்யுது.
எரிச்சல் கண்டிப்பா.
அவர் தொழில் சார்ந்து அவர் அது வேற, ஆனால் நடிப்புங்கிற பேரில் அவர் பண்ணுறது. அதே மாதிரி நிறைய பேர் அந்த இன்ஸ்டாகிராம் அதிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஒரு பேரழகியாக நினச்சிக்கிறது, தனக்கு ஒரு பெரிய நடிப்பு திறமை இருக்கதா நினச்சிட்டு அதை செஞ்சுட்டே இருப்பாங்க.
ம். ஆமா. ஆமா.
கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றினாலும் கண்டுக்கவே மாட்டாங்க.
கண்டுக்கவே மாட்டாங்க.
ஸோ அவங்களாம் அந்த மாதிரி பிடிவாதமாக செஞ்சதையே திரும்ப செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஓக் அப்படிங்கிற இந்த மலர் மருந்து.
அடுத்து பார்த்தீங்கன்னா வெர்வைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலர் மருந்து.
வெர்பைன்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு ரொம்ப மெனக்கெடுறவங்க, சொல்ல சொல்ல கேட்காம அடுத்தவங்களுக்கு போய் நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்கு ஒரு விஷயம் சரின்னு படுது அப்படின்னா அதை எப்படியாவது அடுத்தவங்களை கன்வின்ஸ் பண்ணி அதையும் அவங்கள சேர்த்துறணும். ஒரு கட்சியில் இருப்பாங்க, அவங்க மற்ற கட்சிக்காரங்களை தம் பக்கம் இழுத்துறணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்துருப்பாங்க. குறிப்பாக இந்த ப்ராடக்டெல்லாம் விற்கிற சில கம்பெனிகள் இருக்கும்.
ம் ம் ம்
இதில் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி பெனிஃபிட்டு அப்படி பெனிஃபிட்டுன்னு சொல்லிட்டு, ஸோ அது அவங்கள பிரெயின் வாஷ் எவனோ பண்ணியிருப்பான், அதை அப்படியே கொண்டு வந்து இன்னொருத்தரை பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப மெனக்கட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிடிவாத நிலையில் இருக்கிறவங்க தனக்கு சரின்னு பட்டதை மற்றவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணுற முயற்சி பண்ணி பிடிவாதமாக இருக்கவங்களுக்கு வெறுவைன் அப்படிங்கிற மலர் மருந்து.
வெர்பைன்.
ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. நம்ம நேரம் அதிகம் இல்லைன்றதுனால இந்த 4 மலர் மருந்துகளே போதுமானது.
ஓகே ஓகே.
ஸோ மக்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓ இந்த மாதிரி குணாதிசயங்களுக்கும் மலர் மருந்துகள் இருக்குதா அப்படின்றதுக்கு.
ம்
ஸோ நான் சொன்ன குணாதிசயம் இருக்கிறவங்களுக்கு இந்த மலர் மருந்துகள் நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுத்தாலே போதும், நல்லா பெட்டராயிருவாங்க.
Super. Okay okay, super sir. ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க டீட்டெயிலாக. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
எனவே சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் எதுவும் பயப்பட வேணாம். ஒன்றும் இல்லை, கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த மலர் மெடிசன் மூலியமாகவும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.